நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ பதிவோட உங்கள் ராம்குமார். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ரோச் மாநகர் கடற்கரைக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது ரோச் மாநகர் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து நம்ம ராவண ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட விசேஷம் என்ன அப்படின்னா, அதிக அளவில் வள்ளங்கள் கிடக்கும். டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வரும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு பத்து இரு இருபது போட்டு வள்ளத்துக்கு மேலே கடற்கரை கடலுக்கு மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வருவாங்க. எட்டு மணிக்கு மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் எந்த வள்ளமே கடத்து கடலுக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை பதிவு பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறைகள் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு நாலு பேர் தூண்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி போடுறாங்க அப்படின்னு. இந்த தூண்டில் வந்து வித்தியாசமாக இருக்குது. நீளமாக ஒரு குச்சி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த தூண்டியை அப்படி சுண்டி விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப தூரத்தில் விழுது. அதுக்கப்புறம் வந்து சுற்றிடுறாங்க. இந்த தூண்டி வந்து பார்த்திங்கன்னா மீன் மாதிரியே வந்து ஒரு பிவிசியில் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரிஜினலாக மீன் வந்து குத்தி போடுறது கிடையாது, வித்தியாசமாக இருக்குது. இதில் வந்து எப்போயாவது வந்து மீன் படுது அப்படிங்கிறாங்க. அடிக்கடி மீன் படாது, எப்போயாவது வந்து மீன் கிடைக்கும். அப்படி கடிச்சிச்சின்னா பெரிய மீனாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வெயிட் பண்ணி லைவ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போட்டிருக்கும்போது இவங்களையும் கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மீன் வந்து பெரிய மீனாக வந்து தூண்டியில் பட்டுருது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க மூணு பேர் சேர்ந்து. அந்த மீனை வந்து அவங்களால எடுக்க முடியல. ஒருத்தர் வேகமாக கடற்கரைக்குள்ள இறங்கினார். அண்ணா என்ன வேகமாக இறங்குறீங்க, உங்க நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது நீச்சலாம் தெரியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கம்மா நீச்சல் தெரியும் அப்படின்னாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் இறங்கிடாதுங்க, பார்த்து இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மீன் வந்து பாறையில் சிக்கி ஓடிடுதுங்க. அவங்களும் கஷ்டமாயிருது. ஐயோ நாலு கிலோ மீ தரத்தில் இருந்த மீன் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கஷ்டமாக இருந்தாங்க. நானும் அதை எப்படியாவது அந்த மீனை கரைக்கு எடுத்தாங்கன்னா நானும் வீடியோஸ் வீடியோ பதிவு பண்ணலாம் நினச்சேன், முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கேட்டேன் எந்த ஊர் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு மதுரைங்க அப்படின்னாங்க. சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.